ஏன் allu arjun மீது மரியாதைக்குரிய ரேவந்த் ரெட்டி அரசு இவ்வளவு கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறது என்று சொன்னால், அதுக்கப்புறம் தான் சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. அந்த பெண் இறந்துவிட்ட செய்தியை தியேட்டருக்குள்ளே புகுந்து காவல்துறையினர் தெரிவிக்கிறாங்க, இன்னும் கூட்டம் அதிகமாயிரும், ஏற்கனவே ஒரு உயிர் வந்து இப்போ இறந்துட்டாங்கன்னா அங்கே இந்த மாதிரி சுத்தமாக மயங்கி விழுந்துட்டாங்க, பெரிய பிரச்சனையாச்சு, நீங்கள் கிளம்புங்கன்னா அதை காதிலே வாங்காமல் அரக்கத்தனமாக ஈவிரக்கமின்றி தேட்டருக்குள்ளே போகிறார் allu arjun. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இன்னைக்கு வந்து நடிகர்களை எதிர்த்தால் அது அரசுக்கு ஆபத்தாகிவிடும் என்பது ஒரு புறம். இன்னைக்கு நடிகர்களை வளைச்சி போடுவது தான் இந்த அக்ஷய்குமார் மாதிரி லுச்சாக்களை எல்லாம் வந்து வளைச்சி போட்டு தான் பாஜக வந்து இன்னைக்கு அதை யார் கங்கனா ரனாத் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு, அவளுக்கு அரசியலும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, எம்பி ஆயாச்சு, அதனால தான் பலார் பலார்னு அற வாங்கினா பஞ்சாப் சிஐஎஸ்எஃப் கிட்ட. ஸோ நடிகர்களை, ஆங்கருங்களை, தொலைக்காட்சி நிறுவனங்களை இதெல்லாம் தனக்கு சாதகமாக ஆக்கி வச்சுக்கிட்டு பிரபலங்கள் எல்லாம் வந்து மோடிக்கு சாதகமாக, நீதிபதிகளை மோடிக்கு சாதகமாக பேசு, மோடிக்கு சாதகமாக. இன்றைக்கி தேசிய மனித உரிமை கழகத்துக்கு தலைவராக இருந்தவர் அருண்குமார் மிஸ்ரா யாருன்னா அவர் வந்து ஒரு நீதிபதி. அவர் வந்து மோடியை பயங்கரமாக பாராட்டினதுக்காகவே அவருக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி மோடியை பாராட்டுறது இப்படியெல்லாம் நீங்கள் வந்து நடிகர்களை வச்சு செய்கிற காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்குக்காக ஒரு முதலமைச்சர் எதிர்க்க நிற்கிறவன் எவனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிவெடுக்கிறார். அதை பாராட்டணுமா இல்லையா?
இன்னைக்கு ரொம்ப பேசு பொருளாக இருக்க சப்ஜெக்ட் வந்து allu arjun அவங்கள பற்றி. அவருடைய புது படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, அது வெற்றிகரமாகவும் போயிட்டுருக்கு. அந்த கூட்டம் அவர் வந்து தியேட்டருக்கு வந்திருக்கார், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. அப்போ தியேட்டருக்கு வரும்போது மக்கள் நெரிசலில் ஒரு பெண்மணி இறந்துட்டாங்க, அவருடைய மகனும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை கைது செஞ்சாங்க. மறுபடியும் அவரை பெயில் கொடுத்து வெளியே அமிச்சாங்க. அவர் காம்பன்சேஷனாக 25 லட்சமாக அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாரு. டைரக்டரும் அவர் பக்கத்தில் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க, ப்ரொடியூசரும் கொடுத்தாங்க. ஒரு 2 கோடி அளவுக்கு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பையனுடைய ஃபியூச்சரையும் செக்யூர் பண்ணுறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்களால முடிஞ்சது செய்கிறாங்க. ஆனால் அரசு சார்பில் அல்லு அர்ஜுனுக்கு அவருக்கு அழுத்தம் ஏன் இவ்வளோ கொடுக்கணும்? ஏன்னா போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கொடுத்து சொன்னாங்க, போலீஸ் ப்ரொடெக்ஷனும் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல போலீஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களே ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க. அந்த க்ரௌடு போலீஸ் தான் முதல்ல கிளியர் பண்ணலை, allu arjun மேலே தப்பு இல்லை அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஒருவேளை அரசு இதை சரியாக கவனிக்காம allu arjun மீது இதை அழுத்தம் கொடுக்குறாங்களா அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது அரசு இதை சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற வாதம் எப்போ வரும்? நம்ம வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம்.
ஒரு கேதரிங் நடத்துகிறோம், ஒரு இன்டோர் மீட்டிங்கோ இல்லை அவுட்டோரோ அல்லது ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஒரு பொசஷன் ஏதோ ஒன்று பண்ணுறோம். முறையாக நம்ம என்ன செய்வோம்? அரசுக்கு போய் அறிவிப்போம். இன்றைக்கி வந்து ஒரு நோபல் காசுக்காக கூடுற கூட்டத்தை விட இது போன்ற நடிகர்களை பார்ப்பதற்கு கூடுகின்ற கூட்டம் அதிகம் வரும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கி பேன் இண்டியா ஸ்டார்களாக மாறி இருக்கக்கூடிய இந்த கேஜிஎஃப் பட யாஷு, அப்புறம் இந்த பிரபாஸு, அப்புறம் இந்த allu arjun மாதிரி இவங்க மாதிரி இந்த படம்லாம் வந்து அந்த பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3லாம் வந்து பயங்கரமாக மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உதாரணத்துக்கு ஒரு குஜராத்காரன் போய் ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ இருக்கும்போது அப்போ allu arjun வரானா கூட அவர் யாருன்னு அவருக்கு தெரியும். சொல்லப்போனால் பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை தெரியாதவர்களுக்கு கூட இன்றைக்கி திரைப்பட நடிகர்களை தெரியும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அரசியலாக நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கூட திரைப்பட நடிகர்களை தெரியும். ஏன் தமிழ்நாட்டில் நரேந்திர மோடியும் நிர்மலா சீதாராமனும் ஊர்வலம் நடத்தினா கூட இங்கே ஆள் இல்லை. இதே நடிகர்கள் நடத்தினா ஊர்வலத்தில் ஆள் இருக்கும். ஒரு அரசியல் நிகழ்ச்சிக்காக நடத்தப்படக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு கோரப்படக்கூடிய அனுமதியை விட முதன்மையானது அதுக்கு அனுமதி ஏன் கோர்றாங்கன்னா கூட்டம், பாதுகாப்பு இதெல்லாம் வந்து காவல்துறை மூலமையாக செய்யணும் அப்படிங்கிறது அரசுகிட்ட போய் அந்த கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக என்ன பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னா, அறிவிக்கப்படாமல் allu arjun வந்தது மிக மிக பெரிய தவறு. இது இங்கேயே முடிஞ்சு போச்சு. சாவாங்கன்னு அல்லு அர்ஜுனுக்கு தெரியுமான்னு பைத்தியக்காரத்தனமான ஒரு முன்னாள் ஐபிஎஸ்க்கே தகுதி இல்லாமல் அண்ணாமலை போன்ற அறவேக்காடுகள் பேசுவது வேதனைக்குரியது. அவங்க செத்துருவாங்க, கூட்ட நெரிசல் வரும்னு அல்லு அர்ஜுனுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. இதே நிலைப்பாடு எல்லா இடத்துக்கும் பொருந்துமா? இவ்வளோ கூட்டம் வருமான்னு ஐஐஎஃப் நிகழ்ச்சி நடக்கும்போது தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா? அப்புறம் ஏன்டா குறை சொன்னீங்க இவ்வளோ கூட்டம் வரணும்? அது தெரியலன்னா அப்புறம் என்ன கவர்மெண்ட்? அப்போ அதே தான் இங்கே. நீ ஒருத்தன் வர்ற, இது முதல்ல பொறுப்பில்லாமல் முதல்ல நீ பேசுறதே தப்பு. முதல்ல இது விட்டுரு. நீ படித்தவன் தானே, ஐபிஎஸ் படிச்சிருக்கல, அறிவு இருக்குது தானே உனக்கு. தான் வந்தால் கூட்டம் வரும் வராது என்பதை தாண்டி முன்கூட்டியே காவல்துறைக்கு அறிவிப்பு செய்துவிட்டு சும்மாவே ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோனாலே கூட்டம் எக்கச்சக்கமாக வருது. இதில் இவர் இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம். ஸோ அங்கே முதல்லையே அவர் மீது மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, இதில் வந்து நீ என்னென்ன பெருமைப்படணும், என்ன பெருமைப்படணும், இது ஆக்சுவலாக வந்து பெருமைப்பட்டு பாராட்ட வேண்டிய விஷயம். இன்றைக்கி வந்து நடிகர்களை எதிர்த்தால் அது அரசுக்கு ஆபத்தாகிவிடும் என்பது ஒரு புறம். இன்றைக்கி நடிகர்களை வளைச்சி போடுவது தான் இந்த அக்ஷய்குமார் மாதிரி லுச்சாக்களை எல்லாம் வந்து வளைச்சி போட்டு தான் பாஜக வந்து இன்றைக்கி அதை யார் கங்கனா ரனாத் மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு, அவளுக்கு அரசியலும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, எம்பி ஆயாச்சு, அதனால தான் பலார் பலார்னு அற வாங்கினா பஞ்சாப் சிஐஎஸ்எஃப் கிட்ட. ஸோ நடிகர்களை, ஆங்கருங்களை, தொலைக்காட்சி நிறுவனங்களை இதெல்லாம் தனக்கு சாதகமாக ஆக்கி வச்சுக்கிட்டு பிரபலங்கள் எல்லாம் வந்து மோடிக்கு சாதகமாக, நீதிபதிகளை மோடிக்கு சாதகமாக பேசு, மோடிக்கு சாதகமாக. இன்றைக்கி தேசிய மனித உரிமை கழகத்துக்கு தலைவராக இருந்தவர் அருண்குமார் மிஸ்ரா யாருன்னா அவர் வந்து ஒரு நீதிபதி. அவர் வந்து மோடியை பயங்கரமாக பாராட்டினதுக்காகவே அவருக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி மோடியை பாராட்டுறது இப்படியெல்லாம் நீங்கள் வந்து நடிகர்களை வச்சு செய்கிற காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்குக்காக ஒரு முதலமைச்சர் எதிர்க்க நிற்கிறவன் எவனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிவெடுக்கிறார். அதை பாராட்டணுமா இல்லையா?
அப்படியே இருந்தாலும் சார் அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் பெயில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
சரி,
மறுபடியும் எதுக்கு நேற்று ஒரு 4 மணி நேரம் விசாரிக்கணும்?
அரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? அரெஸ்ட் பண்ணி அவர் போயிருந்தது, அவர் டைரக்டாக குவாஷுக்கு போய் இன்ட்ரீம் பெயில் வாங்கினார். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் போனது குவாஷுக்கு எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி, ஏன்னா அந்த கேள்வியில் வந்துச்சு, போலீஸ் தான் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அது எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமானது என்பது அடுத்த கட்டம். அது எவ்வளோ தூரத்துக்கு ஆதாரப்பூர்வமானதுங்கிறது அடுத்த கட்டம். மேபி அங்கே இருந்த போலீஸ், அங்கே இருந்த போலீஸ் allu arjun வரப்போகிறேன் அப்படின்னு முறையாக அனுமதி வாங்கினதுனால வந்த போலீஸ் கிடையாது. கூட்ட நெரிசலுக்காக சாதாரணமாக வந்த போலீஸ். நல்லா விளங்கிக்கணும். போலீஸும் மனுஷாலு தான், அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அதை விட்டுருவோம். இப்படி ஒரு போலீஸ் வந்து முறையாக நடந்துக்கல அப்படின்னு ஷாருக் கான் கேஸில் நடந்தது எல்லாம் வந்து முன்னுதாரணமாக காட்டி தான் அந்த இன்ட்ரீம் பெயில் செக்யூர் பண்ணுறாங்க ஹைகோர்ட்டில் போட்டு. அவங்க அந்த இன்ட்ரீம் பெயில் வாங்கும்போது கண்டிஷன் இம்போஸ் பண்ணுறாங்க. நீயே 4 வாரத்துக்கு இன்ட்ரீம் பெயில் இருக்கிறவன் ப்ரெஸ் மீட் நடத்தலாமா? நீ சட்டப்படி சரியாது? நீ நார்மல் பெயிலில் வரல, ரெகுலர் பெயிலில் வரல, இன்ட்ரீம் பெயிலில் வெறும் 4 வாரம் கழிச்சு அகைன் ரிப்போர்ட் பண்ணணும், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அந்த பெயிலை. இல்லைனா the court has got all authority to cancel your bail. அப்போ உன்னை யார் அங்கே பேட்டி கொடுக்க சொன்னது? நீ இஷ்டத்துக்கு நீ நடிகர்னா எல்லா சட்டவிரோதத்தையும் பண்ணுவ. ஓ, அவர் வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டார்ப்பா, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பலமிக்க ஒரு அரசு விரல் சொப்பிக்கிட்டு நிற்குமா? காம்பன்சேஷன் அறிவிச்சா உயிர் வந்துருமா? அப்போ இதே நிலைப்பாடை வந்து இப்போ இதை எதிர்க்கக்கூடிய பாஜக ஓப்பனா யாரு அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட்டாக பேசுறவனுங்களாம் யாருன்னா இங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்களும் அங்கே இருக்கக்கூடிய பாஜக காரணங்களும். இதே பாஜக காரணங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு ஹூக் ட்ராஜடி நடந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னா காம்பன்சேஷன் கொடுத்தா போதும்னு விட்டுருவானுங்களா? செத்த உயிருக்கு என்னன்னு சொல்லணும்ல. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? ஏன் allu arjun மீது மரியாதைக்குரிய ரேவந்த் ரெட்டி அரசு இவ்வளவு கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறது என்று சொன்னால், அதுக்கப்புறம் தான் சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. அந்த பெண் இறந்துவிட்ட செய்தியை தியேட்டருக்குள்ளே புகுந்து காவல்துறையினர் தெரிவிக்கிறாங்க, இன்னும் கூட்டம் அதிகமாயிரும், ஏற்கனவே ஒரு உயிர் வந்து இப்போ இறந்துட்டாங்கன்னா அங்கே இந்த மாதிரி சுத்தமாக மயங்கி விழுந்துட்டாங்க, பெரிய பிரச்சனை ஆச்சு, நீங்கள் கிளம்புங்கன்னா அதை காதிலே வாங்காமல் அரக்கத்தனமாக ஈவிரக்கமின்றி தேட்டருக்குள்ளே போகிறார் allu arjun. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அமைதியாக இருக்குமா? இது எவ்வளோ பெரிய ஆணவம் இது! உயிர் போச்சு, அதை விட உனக்கு பெருசு என்ன வேணும்? உன்னால் ஒரு உயிர் அப்போ அந்த நேரத்தில் டெக்ளேர் பண்ணல, she was not declare death at that time. ஆனால் அவ்வளோ சீரியஸ் ஆயிருச்சு, ஒரு அம்மா இறக்குது, ஒரு அம்மா ஒரு பையன் வந்து இவ்வளோ சீரியஸாக இன்றைக்கும் இப்போ அன்கான்சியஸாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து எமர்ஜென்சியாக வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த நடிகர்களுக்கெல்லாம் என்ன ஆணவம், என்ன தெனாவட்டு அப்படின்னா, நம்மளெல்லாம் அரசு எதுவும் கேள்வி கேட்காது, ஏன்னா நம்மளை தொட்டா வந்து கவர்மெண்ட்டுக்கே பெரிய சவாலாக நம்ம ஆயிடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வர்றாங்க.
இன்னைக்கு உன்ன ஒரு விஷயம் நல்லா சந்தோஷமா பட்டுக்கணும். முதல்ல 25 லட்ச ரூபா சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு அவர் 1 கோடி, டைரக்டர் 50 லட்சம், ப்ரொடியூசர் 50 லட்சம் அப்படின்னு கொடுக்க முன் வரதுக்கு காரணம், 2 கோடி ரவுண்டா கொடுக்க முன் வரதுக்கு காரணமே அரசு கொடுத்த அழுத்தம் தானே. அப்போ நீங்கள் சந்தோஷம் தானே படணும். இன்னைக்கு வெறும் வாயை மெல்ற அண்ணாமலை கொடுப்பாரா? 2 கோடி ரூபா அள்ளி கொடுப்பாரா? அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஐடி ரைடு போய்கிட்டு இருக்காங்க, கேள்விப்படுறோம் செய்தியில. இவ்வளோ பணத்தை சம்பாரிச்சிட்டாரு பிஜேபி தலைவரான பிறகு இவர் கொடுப்பாரா அந்த 2 கோடி ரூபாய்? அரசு கொடுத்த அழுத்தத்தினால், ரேவந்த் ரெட்டியின் அரசு எடுத்த துரிதமான நியாயமான உறுதியான நடவடிக்கையால் அது நடந்திருக்குது. அப்போ நீ உனக்கு போலீஸ் வந்து சொல்லுது இது மாதிரி இறந்துட்டாங்கன்னு, நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஓடி போய் ஒன்று தெருவில் செத்த பாடியை பார்த்துக்கணும், நம்மளால அப்படி ஆயிடுச்சுன்னு ஓடி போயிருக்கணும் வீட்டுக்கு. ஆனால் நீ என்ன பண்ற? காதலை வாங்கிட்டு அப்படியே திரும்ப தேட்டருக்குள்ள போற, இன்டர்மியல் வெளியே வந்துட்டு பேட்டி கொடுக்குற, இது வந்து எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு தெரியல, இது தப்பு அப்படி இப்படின்னு ரசிகர்கள்லாம் அமைதி காக்கணும்னு இப்போ சொல்ற. அப்போ இந்த நடிகர்களுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லை, மக்கள் மீது எந்த கரிசனமும் இல்லை. அவர்களை பிடிந்தெடுத்து அவன் வந்து இவர் வர்றதுனால என்னன்னா அவர் ஒரு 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 சென்சேஷன் கிரியேட் ஆனால் போதும், நீ சந்தோஷப்படுறதுக்காக உயிர் போச்சேங்கிற கவலை உனக்கு இல்லையே. இன்னைக்கு அந்த இறந்த குடும்பத்தை போய் எவன்லாம் இப்போ இந்த அண்ணாமலை, எவன்லாம் இந்த பிஜேபியில் இருக்கிறவன்லாம் வந்து அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட்டாக பேசுறானே, எவனாவது இறந்த குடும்பத்தை பற்றி பேசுறானா? தமிழ்நாட்டில் இவனுங்களுக்கு வந்து அரசியலுக்கு ஏன்னா இறந்துட்டா மட்டும் ஐயோ அந்த இறந்த குடும்பம் அப்படின்னு பேசுறான். அப்போது தெலுங்கானா அரசு நடவடிக்கை எடுத்திருக்குல்ல, அல்லு அர்ஜுனுக்கு எதிராக எடுத்திருக்கு, தைரியமாக எடுத்திருக்கு. இவ்வளோ பெரிய ஸ்டாரு, ஒருவேளை தேர்தல் நேரத்தில் நம்மளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணலாம் அப்படி கூட ஒரு ஆபத்து இருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த நடவடிக்கை யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்?
மக்களுக்கு
இறந்த குடும்பத்துக்கு சாதகம். அப்ப அதை பாருங்க, இறந்த குடும்பத்துக்கு சாதகமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. நீ நடிகராரி, எவ்வளவு பெரிய கொம்பனாரி, அதை பத்தி நான் அக்கறை கொள்ள மாட்டேன்னு இப்ப வரைக்கும் உறுதியாக சட்டமன்றத்திலும் பேசி வருகிறார் ரேவந்த் ரெட்டி. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தெம்பு வேணும். அப்போ இதுவே நான் அப்படியே வந்து ஒரு நெகட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றேன், அப்படியே ஒரு நெகட்டிவ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவோம். இறந்துட்டாங்க, நடவடிக்கை எடுக்கல. இதே நாக்கில் நிரம்பில்லாத அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பிஜேபியில், தெலுங்கானாவில் பிஜேபியில் என்ன பேசுவாங்க? நடவடிக்கை எடுக்கலைன்னா
நடவடிக்கை எடுக்கலை, இப்படி ஒரு உயிர் போயிருக்கு,
உயிர் போயிருக்கு, ஒரு ஸ்டாருங்கிறதுனால எடுக்கலை அப்படின்வாங்க. எந்த யாருடைய பாராட்டுதலுக்கும் யாருடைய இகழ்தலுக்கும் பயப்படாமல் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லாரும் பாராட்டணுமா இல்லையா அதை? ஏன்னா எல்லாருக்கும் கன்ஃபியூஷன், இவ்வளோ பெரிய ஸ்டார் எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதை பற்றிலாம் அக்கறையே இல்லை. சிறையில் அடைத்தது நியாயமாக ஒரு நைட்டை கழிக்க வச்சது அல்லு அர்ஜுனை. ஒரு நைட் நீ ஜெயிலில் தான் இருக்கணும்னு ஜெயிலில் உட்கார வச்சது. அது யாராக இருந்தா என்ன, அது அல்லு அர்ஜுனா இருந்தாலும் சரிதான், யார் யாராவது ஐயாசாமியாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சட்டம் ஒன்று தான் நிரூபிச்சிருக்கு அரசு. அதுக்கு அவங்க ஷாருக் கான் கேஸில் நடந்தது, அந்த கேஸில் நடந்ததுன்னு நிறைய ப்ரீவியஸ் கேஸ் எல்லாம் வந்து முன்னுதாரணம் காட்டி இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஒன்று, அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். allu arjun விட்டுருங்க, நம்ம ஊரில் இருக்கிற சாதாரண அல்லு சில்லுக்கு கூட இனிமேல் தைரியம் வராது, சொல்லாமல் கொள்ளாமல் இந்த மாதிரி போகக்கூடாது. இதனால் யாருக்கு லாபம்?
பொதுமக்களுக்கு லாபம், பொதுமக்களுடைய உயிருக்கு லாபம். அவன் என்ன ஒரு நல்ல ஸ்டார் நடிகர் என்ன ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் டிக்கெட் கொடுத்துட்டு பார்க்க வந்ததுக்கு அவங்க வீட்டுக்கு இழவு வீட்டாவும் அந்த வந்த பொம்பளையை பணமாக அனுப்புறது அவங்க வேலையா? அந்த அக்கறை உங்களுக்கு இருக்கணும்ல. இனிமேல் எந்த ஸ்டாருக்கும் வருமா இல்லையா? அது நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, அந்த ஊர் மெகா ஸ்டாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் இனிமேல் அந்த தைரியம் அந்த பயம் வருமா இல்லையா? எதனா ஒன்று ஸ்டாம்பீட் ஆகி யாராவது செத்து போயிட்டா இந்த சிஎம் இந்த மாதிரி தான் நடவடிக்கை எடுப்பார், அட்லீஸ்ட் தெலுங்கானால, அதை பார்த்து அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ இந்த நடிகர்களுக்கு the Telangana government has shown the actors the place they deserve. உனக்கு என்ன பவுஸ் அப்படிங்கிறத அரசு காட்டியிருக்கு, அவ்வளோதான். இந்த நடவடிக்கை உள்ளபடியே பிரதமர் உட்பட எல்லா மாநில முதலமைச்சர்களும் பிரதமர் உட்பட இந்த நடவடிக்கையை பாராட்ட வேண்டும், இதை அப்ரிஷியேட் பண்ணணும். அதுதான் மனித உயிர்களுக்கு அவர்கள் தரக்கூடிய மரியாதையாக இருக்கும். சட்டத்தின் மீது இவர்களுக்கு பயம் ஏற்படுவதற்கான நடவடிக்கையாக இருக்கும்.